ஐயா வந்தால் வந்தால் மாமையிலா வங்கி மோகினி ரவிதா. வந்தால் வந்தால் மாமையிலா வங்கி மோகினி ரவிதா.
நவுந்து உட்காருங்க, மண்ணுல உட்காந்து
பட்டு கை கொடுத்து
பாப்பா.
தாங்க பட்டு தான் எனக்கு சந்தன பட்டு கை கொடுத்து
இப்படி நவுந்து உட்காருங்க.
மண்ணுல உட்காரலையா?
வந்தால் வந்தால் மாமையிலா வங்கி மோகினி ரவிதா. அப்படி
என் மாமியார் கொல கொலன்னு ஆயிடுச்சு.
காலையில நடக்க முடியல, எடுத்துருக்கோம்.
என்னது
காலையில நடக்க முடியல பாப்போம்.
பையன் பேப்பர்ல நிறைய பேனா எழுதுறாங்களோ.
என்னத்த ஏ குட்டி, மத்த பொம்னாட்டி மாதிரி என்கிட்ட வச்சுக்காத குட்டி.
ஆமா ஆமா.
மத்த பொம்னாட்டிங்களா வேற, நானு வேற. ஏன் தெரியுமா? எங்க அம்மா வீட்டுல இருந்து போகும்போதே சொல்லி அனுப்பிச்சிச்சு, இது மாதிரி என்ன ஊர் காட்டு ஒரு பைனாக்கியம்பட்டி பக்கம் என்ன ஊர் இது?
என்னது? இதா இது மூட்டூர்.
மோட்டூரு.
ஆ ஆ
மோட்டூருக்கு ஆட்டத்துக்கு போறேன். அங்க ஆம்பளை பசங்கெல்லாம் ஆட்டம் பார்க்க வருவாங்க, ஆம்பளைங்கெல்லாம் ஆட்டம் பார்க்க வருவாங்க.
ஆ ஆ
உன்னை பார்த்து எல்லாருமே சைட் அடிப்பாங்க.
ஆ
அதனால பப்புடு பையன் சரிவே சரி கிடையாது.
ஆ.
எங்க வைக்கிற கைய?
அட வாட்டமா இருந்துச்சு விடு.
பப்புடு பையன் சரி கிடையாது, அதனால யாருக்கிட்டயுமே பேசாதன்னு அம்மா சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க எனக்கு.
ஆ ஐயா அண்ணன் நல்ல அடையாளகி அவ அடி சுத்து செஞ்ச அழகி.
ஏ எங்கடா பிடிக்கிறதெல்லாம் எந்த புரிதல்ரா இருக்குதெல்லாம். ஆனா நான் எங்க அம்மா கிட்ட சொன்னேனே, அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா அம்மா இது மாதிரி நாடகத்துக்கு போறேன், பைனாக்கி மட்டும் மோட்டூர்ல நாடகம், அர்ஜுன் ஹவுஸ் நாடகமா, அர்ஜுன் ஹவுஸ் நாடகமா, அங்க ஆம்பளைங்க எல்லாம் வருவாங்கம்மா, என்னால பார்த்தா பேசாம இருக்க முடியாதுன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதுக்கு அம்மா சொன்னாங்க, அப்படி நீ ஆம்பளை பசங்கிட்ட பேசுறதா இருந்தா, அப்படி நீ ஆம்பளை பசங்கிட்ட பேசுறதா இருந்தா 2000 ரூபாய் காசு வாங்கி யாருக்கிட்டனாலும் பேசுன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னா? இருந்தா எப்பா கதை கேக்குறவங்கள புரிஞ்சிச்சா? அவங்க ஆயா என்ன சொல்லிக்கிறாங்க? நீ படுக்கிறதா இருந்தா கூட படு, ஆம்பளை கிட்ட 2000 ரூபாய் வாங்கின்னு படுக்கிறான். ஆக அவங்க அம்மா இவன் ஆடுறதுக்கு வரல, அங்கேயே கூட்டி கொடுத்து அனுப்பிக்கிறான் 2000 ரூபாய் பிச்சை கேட்டு.
அப்படி யாரோ யார் தெரியுமா?
ஆ ஆ.
முத்து மோகினி.
ஓ முத்து மோகினி இருந்தால் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
முத்து மோகினியாக இருந்தாலும் நான் வரக்கூடிய காரணம் அத்த மகன் அர்ஜுனனும் அருந்தவம் செய்ய போறார், மாம மகன் அர்ஜுனனும் மகத்தவம் செய்ய போறார். அன்னவரின் மனஞ்சோதிக்க தங்கு ஒரு அவதாரம், சக்கரம் ஒரு அவதாரம், நெற்றிலே இருக்கக்கூடிய நாமம் ஒரு அவதாரம், மூன்று அவதாரம் எடுத்து வந்திருக்கிறோம்.
அவதாரம் மூன்று அவதாரமாக. ஆ ஆ ஆ ஆ.
இருந்த போதிலும் என் தங்கையாக விளங்கக்கூடிய இன்னொரு அவதாரம் இருக்கிறது. அந்த அவதாரத்தை கொடுத்தால் வந்த விளக்கங்களை சொல்கிறேன்.
ஆகட்டும்.
சீக்கிரம்.
ஆ ஏத்து ஏத்து போட்டு பண்ணுமா?